வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
எல்லா மக்களுக்கும் போறவ வாரவ நிக்கிறவ இந்த ஊரை சார்ந்தவ இதுல நிக்கிற ஆட்டோ சங்கப்படிகள் கடைக்காரர்
பின்னுக்கு வந்து ஒரு விருந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. புன்னால கட்டுவான் இந்த பகுதி இளைஞர்களால் வந்து
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதி செய்கிறதுக்கும் பதிலாக எங்கட மக்கள் யாழ் மாவட்டத்தில் பெரும்பான்மை அதுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்கணும்.
குத்தரிசி சோறோட நாங்கள் எங்களை துரோகின்றாங்க. சிங்கள கட்சி பின்னு போறா, சிங்கள கட்சி பின்னு போறா.
சிங்கள கட்சி பின்னுக்கு போனா என்ன சொல்லலாம்? இவ்வளவு காலம் நம்ம மக்களுக்கு என்ன செய்திருக்காங்களப்பா? இன்னும் கூட்டி சிவராங்கிறான வேலை.
சேவை வந்து சட்டப்படியான சேவை. இந்த வெற்றி வந்து எல்லாருக்குமான வெற்றி தான். இந்த நாட்டு மக்களுக்கான வெற்றி. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஒரு இடங்களும் உங்களால் முடிஞ்ச சேவையெல்லாம் வந்து இப்படியான அன்னதானங்களை கொடுத்து நீங்கள் வந்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம். சட்டப்படி. ஓகே உறவுகளே, தொடர்ந்து பாருங்க. பழம், மிளகாய், பருப்பு, சாம்பார். இன்றைக்கு வேற லெவலில் இன்றைக்கு வந்து ஒரு சாப்பாடு இருக்க போது பாருங்க.
வடக்கு மா பிள்ளையார்ன்ற வடக்கு வாத்த கொண்டு இருக்கிறார்.
ஆ, கிழக்கு தான்.
எல்லாம் கிழக்கான கோயில் வாரது வடக்கு வாத்த கொண்டு வடக்கு மா பிள்ளையார் நாங்களாம் உருவாக்கி வச்சது.
ஆ ரைட்டு.
அங்கே கத்தி.
அதான் அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க. அனுராண்ட மறுமுகம் 11ஆம் மாதம் 14 இருபது. எனக்கு பார்த்துக்கிட்டேன், இதுதான் தெரியும் அனுரான உண்மையான முகம்.
ம்,
உண்மையான முகம் இதுதான் தெரியும்.
உலகமே வாங்க போகுது.
உலகமே வாக்கு.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைக்கு வந்து நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புன்னாலைக்கட்டுவான் சந்திலா நிற்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்து வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு. முக்கியமாக வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற தேர்தலில் வந்து அதிகூடிய சீட்டுகளை, அதிகூடிய ஆசனங்களை வந்து பெற்றிருக்கு. எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி வந்து அதிகூடிய ஆசனங்களை பெற்று வெற்றி வாகை சூடியிருக்கு. அதை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வந்து ஒரு விருந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. புன்னால கட்டுவான் இந்த பகுதி இளைஞர்களால் வந்து அந்த விருந்து வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. இது வந்து மக்களுக்கு எல்லாரும் கொடுக்கறதுக்கு தான் ரெடியாக இருக்குது. இப்படி என்னெல்லாம் செய்கிறாங்கன்றதை தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். உண்மையிலே வந்து இந்த வெற்றியை வந்து நாங்கள் மட்டுமில்லை, இந்த நாடே கொண்டாடி கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். வாங்க இந்த காணொலி முழுமையாக பார்ப்போம். ஓகே, இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. இப்போ என்னென்ன விஷயங்கள் இப்படி நடக்குதுன்றதில் போய் பார்ப்போம். வாங்க உறவுகளே. இப்போ என்ன நடக்குது இங்கே?
ஆ, இதுல ஒரு அன்னதானம் உண்டு மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும்.
என்ன நடக்குது?
போறவ வாரவ நிக்கிறவ இந்த ஊரை சார்ந்தவ இதுல நிக்கிற ஆட்டோ சங்கப்படிகள் கடைக்காரர் எல்லாருக்கும், ஆமி போலீஸ்காரர் எல்லாருக்கும் சாப்பாடு.
என்ன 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 சமைக்கிறீங்க? என்ன சமைக்கிறீங்க?
மரக்கறி குலசாதம், மரக்கறி குலசாதம்.
குலசாதம். என்ன காரணம்?
என்ன காரணம்? இன்றைக்கு 15ஆம் தேதி 2024 11ஆம் மாதம் என்ன நடந்திருக்கும் எல்லாருக்கும் தெரியும். எங்களோட வெற்றியை உறுதி செய்கிறத, தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதி செய்கிறதுக்கும் பதிலாக எங்களோட மக்கள் யாழ் மாவட்டத்தில் பெரும்பான்மை அதுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்கணும். அந்த பங்களிப்புக்கு பங்களிப்பு கொடுத்த மக்களை நாங்கள் ஒருக்கா குளிரூட்டுற வகையை, சரியா? அதில் மனம் ஆறுதல் வாக்கு போட்டவைக்கு நாங்கள் வெளிப்படுத்தணுமே, அதுக்கு பதிலாக சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விதமாக ஒரு சின்ன ஒரு சாப்பாடு
சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். சந்தோஷத்தை. 3 ஆசனங்களை வந்து கைப்பற்றி மிக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்து?
போதும்.
நீங்க நினைச்சீங்களா 3 ஆசனம் பெற்றுவோம் வந்து?
ரெண்டு நாங்கள் நினைச்ச நாங்கள் மக்களை நினைச்சிருப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். நினைச்சபடியால் எங்களுக்கு 3 ஆசனம் வந்திருக்குது. அதால் அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சந்தோஷமா இருக்கு உண்மையிலே. மிக பிரம்மாண்டமான சட்டை. எத்தனை கிலோ அரிசி இன்றைக்கு?
35 கிலோ அரிசி ஆகும். என்ன 35 கிலோ அரிசியில் போகிறோம்.
ஆ சரி, மிக்க சந்தோஷமா இருக்கு. இஞ்சால இங்கே பாருங்க, எங்களுடைய ஐயா வந்து நிற்கிறேன். வணக்கம்.
நான் வாரோம் ஐயா, வணக்கம்.
என்ன
வாரம் வரணும்.
பிஸியா?
பிரச்சனை என்றால் இது வந்து இப்போ திடீரென எடுக்கப்பட்ட விஷயம்.
ஆ,
ராஜராஜேஸ்வரியின் சனசமூக நிலையத்தினர் வெண்டுட்டார் என்ற வீச்சு விடிய 8:30 9 மணி பிறகுதான் இந்த ஏற்பாட்டை வாசியாளர் தலைவர் ஏற்பாடுகளின் மூலமாக இதை இந்த இன்றையில் அன்னதானத்தை கொடுக்க வேணுமென்று சொல்லி
சாப்பாடு மைத்தர ஆசி
சாப்பாட்டை கொடுக்க வேணுமென்று ஆர்வம் பண்ணி நாங்கள் இளைஞர்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த அன்னதானத்தை சந்தியில் வச்சு, அதுவும் சந்தியில் பிள்ளையார் இருக்கிறார், அவருக்கு முன்னால் வச்சு இந்த அன்னதானத்தை அவர் வழங்குறதுக்கு வென்றதுக்காண்டி தான், பின்ன வேறு என்னதுக்காண்டி?
ஜனாதிபதி வென்றதுக்காண்டி ஜனாதிபதி வந்துக்கார்.
ஓ ஓ இந்த தியை காட்டி திதியை காட்டுது, அது அந்த வழியின்படியாக மக்கள் செல்ல வேணும்.
காட்டுது.
அதுதான் முக்கியமான விஷயம்.
மக்கள் வழி காட்டி இருக்கிறாங்க.
அன்றைக்கு வழிகாட்டி இருக்கு,
மக்களை நாங்கள் இனி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. மக்கள் வழியை காட்டிட்டாங்க.
மக்கள் காட்டையில திசை காட்டி தான் காட்டு.
அதான் இனி திசை தான் காட்டணும் வழியை.
ஓ ஓ திசை காட்டினதெல்லாம் நாங்கள் வசாவிளான் வரையும் போகணும். நாங்கள் போய் நின்றோம். அங்காலையும் மிச்சம் இருக்குது.
பொங்கி பொடியா ஒரு நரி வந்துடுது.
ஓ நரி நரி வெறும் தானே.
பொங்கி பொங்கி ஒரு நரி வந்தது.
பொங்கல் வாசத்துக்கு நரி வரத்தான் செய்யும்.
நரி வந்து தானே சட்டிக்கு எடுத்து போட்டு தானே எடுத்து சாப்பிடு.
ஓடு ஓ
நாங்கள் பொங்கி கஷ்டப்படுறோம்.
ஓ
அது பார்த்தா நரி வந்து
இப்ப இந்த அன்னதானத்திலும் சரி வந்தாலும் நாங்கள் அவைக்கு கொடுக்கத்தான் போகணும்.
வெள்ள
ஆனா கரண்டி பிடிக்க மாட்டோம்.
அதுக்காண்டி தூக்கி எறிய மாட்டோம். ஓ ஆனா தூக்கி எறிய மாட்டோம்.
கரண்டி குடிப்பியல அவருக்கு.
வேறங்கோ அன்னதானத்துல பங்கு வச்சுங்கோ.
நாங்க போடுறதா அவர் வந்து சாப்பிட வேண்டாம்.
அவரே கரண்டி குடிப்பில கொடுக்க மாட்டீங்களோ?
என்ன கரண்ட் ஏன் கொடுப்பான் அவர்கிட்ட?
அவர் வந்தோம் அகப்ப அள்ளி
நாங்கள் அவருக்கு போட்டு விடுறோம், சாப்பாட்டை கொடுப்போம், சாப்பிட்டு போகலாம்.
இன்றைக்கு அவர் வீட்டுக்கு போறவரு.
அவர் இன்றைக்கு வீட்டான் போறாரோ இங்க போறாரோ அது தெரியாது. தெரியும்.
சாதத்துக்கு பாருங்க, பிரம்மாண்டமான மரக்கறி அவியல் நடந்து கொண்டிருக்கு
நல்லா அவங்க இது பொறிக்கணும்.
என்ன
பாருங்க.
அது வெண்டிக்காய் பொறிச்சு போட்டு கரவக்காய் போட்டுக்கிறாருங்களாம.
உண்மையில வந்து யாழ்ப்பாண மக்கள் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்து அதே வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு தான் போகிறோம். சரிதானே? எல்லாரும் சாப்பிட்றோம், வார எல்லாருக்குமே கொடுக்குறோம்.
சாப்பாடு வெடி கொளுத்தி மற்றது ஆடம்பரமான இதில் ஒன்றும் இல்லாமல் எல்லாருக்கும் பசியார சாப்பாடு செய்யணும்.
அதான் அவர் விரும்புறாரு, அதுதான் விரும்புறார்.
உண்மையா தான் நான் இது போன பாராளுமன்ற சாரி ஜனாதிபதி தேர்தலும் உற்று வடி இல்லை, வீதியில ஒரு வடி இல்லை.
ஓ
இப்ப கூட பாருங்க உற்று வடி இல்லை.
இல்ல இல்ல அது அந்த வீரசிங்கம் கோயில்ல ஒரு இல்ல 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 வீரசிங்கம் கோயில்ல வந்து மீட்டிங் வைக்கல ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்க என்ன சொன்னா, ஒரு வெடி கொளுத்தினா நெருப்பும் ஆகுது புகையும் ஆகுது.
ஆர்ப்பாட்டம் இல்லாம நடக்கும். எல்லாமே ஆர்ப்பாட்டம் இல்லாத செயல்பாடு தான் அவற்றை செயல்பாடு.
அதே கிட்ட ஏழை மக்களோட வயிறுல அந்த வெடி இருக்குல்ல, அந்த வெடி ஏழை மக்களோட வயிறு, அந்த ஒரு வெடி, இந்த ஒரு வெடியில எவ்வளவு ஆசை வரும்? அந்த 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 யாரும் கொடுத்தா அது பசியில வாடாம சாப்பிடும்.
ஒரு மனுஷன்
உது வேண்டாம். ஜனாதிபதி வந்தவரில் யாழ்ப்பாணம் மீட்டிங்கு வந்த மற்ற ஜனாதிபதி வாரதாண்டா ஹெலிகாப்டர் வரும், இல்லை ஃப்ளைட் வரும்.
ஓ
இந்த ரோட்டு முழுக்க முழு
ம்.
வாகனங்கள் பாதுகாப்பால் போட்டு
பொலிசும் ஆமியும் பாதுகாப்பு. இந்த ஜனாதிபதி வந்த மூன்றே மூன்று கார் தான்.
மூன்று காரெல்லாம் நோமலா வந்துட்டு போறார்.
இல்லை நார்மலா வந்த ஓ
இல்ல மூன்றே மூன்று கார். நீங்க ரெண்டு விஷயம் அதில் பார்க்கணும். 35 வருஷத்துக்கு பிறகு இணையின் பாத வழியா வந்து முதலாவது ஜனாதிபதி. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிக்னல் லைட் இருக்கு தானே,
ஜனாதிபதி
ஆமாம்,
ஓ நின்று தான் போனேன்.
அதுல நின்று தான் போனவர்.
அவர் எழும்பியோட இல்லை, அவர் விட்டுட்டு தானே.
இல்லையண்டா அந்த ஒரு சின்ன புள்ள ரோட்ல நின்ற பிள்ளைக்கு கதவை திறந்து போட்டு கை கொடுத்துட்டு
அந்த அதே நான் அந்த இணையதளத்துல பார்த்துருந்தேன்.
இல்ல இல்ல அங்க அந்த இந்த இல்ல இன்றைக்கு இந்த முறை வந்து 10ஆம் தேதி வந்து கூடி சின்ன பிள்ளை ஒருத்தர் வந்து கையை காட்டணும்னு இறங்கி வந்து ஆளுக்கு கையை கொடுத்து வச்சுட்டு போறேன்.
போகல. நீங்கள் யாரும் குடிப்பீங்களா? எந்த ஜனாதிபதி கொடுப்ப? ஓ எந்த ஜனாதிபதி இறங்கி கொடுப்ப? சும்மா எங்களை போல ஒரு செக் ஷர்ட், நான் இப்போ துவா ஷர்ட்டும் போடாம நிற்கிறேன்.
ஒரு பேர்
அவரும் வந்தபடி நிற்கக்கூடிய ஆள் தான். அதுதான் சொல்ற, கஷ்டத்துல வளர்ந்தவன் தான் இதான்னுவான்.
நீங்க சொன்ன அவர்கிட்ட வீடு பழைய வீட்டை போ இல்ல இல்ல
என்ன இல்லையன்று அவர் அவ ஜனாதிபதி இந்த தகப்பனும் வந்து ஒரு விவசாயி, நாங்களும் ஒரு விவசாயி.
பழைய
இது அவ அங்க ஏற்கனவே கதிரையில இருந்து இடப்புளிப்பில இருக்கிறது.
இல்ல பழைய அவர்கிட்ட வீட்டை பாத்தீங்கன்னா மண் வீடு சுண்ணாம்பு ஆள பூசி இருக்கு.
பார்த்தனா? ஏன் கனடாவிலேயோ இங்கே இருந்து வந்தவர் பார்த்துட்டு வாங்கினாரு. அவர்கிட்ட வீட்டுக்கே பாதுகாப்பு இல்லை.
ஓ
முன்னுக்கு ஒரு ரெண்டு பொருசு நின்றது. ஆனா பேருந்து அவர் வந்த மூட்டம் ஒரு பொருசும் இல்லை. அப்ப கேட்டதுக்கு சொன்னாம எந்த வீட்டை சுத்தி வர சொந்தக்காரர் இருக்கணும், எந்த வீட்டுக்கு ஏன் பாதுகாப்பு?
ஓ
அப்ப எப்படி இருக்கும்? மற்ற ஜனாதிபதி வீடுகள்ல எத்தனை பொருசு ஆமி நின்றவன்?
ஓ ஓ
அவைக்கு சாப்பாடு 15 பேருக்கு சாப்பாடு ஆக்களை அனுப்ப சொல்லிக்கணும் இல்லை.
ம் ஓ
இப்போ நாங்கள் என்ன கதைச்சு கொண்டே இருக்கிறோம் போல இல்லை, அது நடக்குதானே என்ன சமையல் வேலையிலும்.
ஓமோமோ அதெல்லாம் நடந்து கொண்டாங்க.
எப்ப 5 மணிக்கு நான் பசியில கீழே காலமே சாப்பிடா வந்தேன்.
என்ன
இந்த ரெடி ரெடி பாபா அண்ணா என்ன நிலைமையில இருக்கு?
உங்களோட படுத்து கிடந்து 9 மணிக்கு வரைக்கும் இருக்கு.
இந்த பாருங்க, இதுல வந்து சோறு அவிஞ்சு ஒன்று இருக்கு, அதுல வந்து கறியல் அவிஞ்சு ஒன்று இருக்கு.
நீ வெத்தில வாக்க நீ போட்டுக்கோ.
இதுல என்ன பிரச்சனைண்டா,
இந்த ரெடி ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆகுது கொஞ்சம். ஓ என்ன மாதிரி
இதுல ஒரு வசதி இல்லையல்லோ, டெலிபோன் வசதியோ அந்த வசதியோ
ஆமாம் ஆமாம்.
தண்ணி கட்டி
ஜனாதிபதி பண்றதோ கிட்டதோ ஒரு ஆக போட் பண்ணாலும் தெரியும். கண்டிப்பங்களை கொண்டு தீர்வு செய்து ஏதாவது ஒரு முன்னேற்றமான பாதையை கொண்டு வருவோம்னா படிக்கிட்டது.
ம்
அங்கே கூட நான் அங்காம் படித்தது, சென்ட்ரல் காலேஜில் படித்தது.
ஆ ரைட்.
ஓ பலாலி விடுவாடம்
பாருங்க, நல்ல குத்தரிசி சாப்பாடா இன்றைக்கு வந்து குத்தரிசி
உப்ப போடுங்க, அறுத்து போடாங்க
அது போடுறது, அது தாளிச்சு போடுறது.
தாளிக்கிறதா
வெங்காயம் வந்து தாளிச்சு இல்லை போடுவோம்.
சாம்பார் ரெடி ஆகிக்கொண்டு இருக்கு பாருங்க.
அளவா பார்த்து போடுங்க. வேற தேவையில்லை தானே, கொட்டுங்க.
சொல்லுவாங்க. என்ன என்ன அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க. 11ஆண்டு மறுமுகம் 14, 11ஆம் மாதம் 14 இருபது. எனக்கு பார்த்துக்கிட்டேன், எனக்கு தான் தெரியும் அனுரான உண்மையான முகம்.
ம்,
உண்மையான முகம் எனக்கு தான் தெரியும்.
உலகமே வாங்க போகுது.
உலகமே வாக்கு. அட துரோகி, அந்த துரோகி, இந்த துரோகி, எத்தனையோ கதையை சொன்னாங்க.
இப்போ அந்த ஒரு துரோகிகளை விட இப்போ இவ்வளோ நாளும் எங்களை இல்லை திட்டுறாங்க, எங்களை துரோகின்றாங்க. சிங்கள கஜீவின்னு போறா, சிங்கள கஜீவின்னு போறா.
சிங்கள கட்சி பின்னுக்கு போனா என்ன சொல்லலாம்? இவ்வளவு காலம் நம்ம மக்களுக்கு என்ன செய்திருக்காங்களப்பா? இன்னும் குட்டி சிவராங்கிறான வேலை. தமிழ் மக்களை ஒட்டுதலாவது யாருன்னு எங்கள் தரடியோட பரவாயில்ல, ஏதோ சமாளிச்சு கொண்டு போறோம். இந்த கஷ்டப்படக்கூடாது என்ன இது எவ்வளோ கஷ்டம் ஒரு நேரம். அதை விட மோசமா என்ன வச்சுன்னா, அந்த எத்தனையோ வயோதிபரை இப்ப சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வயோதிபர் மடத்தை கொண்டு விடுதுகள். இதை விட இவ்வளவு வசதியானாக்கள் வெளிநாட்டுல இருந்து கொண்டு தாதப்பனை கொண்டு வயோதிபர் மடத்தில் படுதுகள். அங்க படுற கஷ்டம் தெரியாது, எவ்வளவு கஷ்டப்படுது. அங்கேயும் கஞ்சியும் கூழுமா தான் எத்தனையோ.
ம்
அந்த நீங்க ஒரு வயோதி மருந்து போய் பார்த்தா தெரியும். நீங்க ஜனாதிபதிக்கு ஒரு எல்லா மக்களுமா சேர்ந்து கடிதம் எழுதி கொடுக்க வேண்டிய கட்ட வேண்டாம். இந்த வயோதிபர் இருக்கிற மடத்துக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட பண்ணி நல்லா இருக்க வச்சு அடிக்கடி போய் பார்க்க வைக்கும்.
ம் கண்டிப்பாக தான்.
இது உண்மையான கஷ்டம். நீங்க சொன்ன மாதிரி எங்கட விட எங்க அம்மா இருக்கிறா, எங்கட அம்மாவை நீங்க கடைசி நேரத்துல கூடி கண்கலங்கா பார்க்கணும். எங்கட அம்மா பார்த்துட்டு இருக்கணும். அந்த 89 வயசு.
இப்போ எத்தனை வயசு அம்மாவுக்கு? ம்
இந்த இவை எல்லாருக்கும் தெரியும். இதில் எங்க அம்மாவை அப்படி அம்மாட்ட கடை மட்டும் தான் வலிக்கிடுவார். அப்படிதான் இது தாங்கள சுப வாழ்க்கையும் கல்யாணம் கட்டணும்னு அவங்க இதுலையும் பார்க்குறக்காண்டி தாதப்பனை கொண்டு போய் வயோதர் மடத்துல போயிட்டு அதுகள் படுற கஷ்டம்.
ம்
ஏனப்பா பெத்த புள்ளிகள் இருக்கத்தக்கனியாக தாதப்பனை கொண்டு அங்கே புரியல்.
அதுகளுக்கெல்லாம் சட்டம் கொண்டு வரும்.
இனி எந்த அடுப்புல அப்பளம்
புன்னாலக்கட்டுவான் வடக்கு பிள்ளையார் பாருங்க, புன்னாலக்கட்டுவான் சந்தியில் இருக்கிற பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு பக்கத்திலேயே தான் வந்து இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது. முக்கியமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குன்னு பார்ப்போம். என்ன சரிங்க, அப்பளம் இருக்கா?
அப்பளம் இருக்கும்.
ஆ, அப்பளம் இருக்கா? ஆனால் எல்லாருக்கும் டப்பியில் போட்டு தான் கொடுக்க போறீங்க.
ஓ, எல்லாருக்கும் இந்த டப்பாவில் போட்டு போகிற வார வரைக்கும் கொடுப்போம். இங்கேருந்து சாப்பிட்றவையும் டப்பாவில் போட்டு சாப்பிடலாம்.
ஆ சரி சரி.
இதண்டா கொட்டுப்படாமல் கொள்ளாமல்.
ஓ, கிட்ட கொண்டு போயாச்சும் சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல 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 சேவை வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. பருப்பு கறி, சாம்பார், அடுத்த வந்து சோறு எல்லாம் இப்போ சாம்பார் இறக்கப்படுது. இப்போ அடுத்தது வந்து பருப்பு ஏற்ற போகிறோம்.
அதுல வந்து அவங்களுக்கு தெரியாது,
ஆ முடிக்கல.
கவனம் கவனம் பார்த்துறக்குங்க.
வசதி இல்லை தானே, லொரியா
நல்லா நல்லா.
தள்ளிடுங்க தள்ளிடுங்க. ஆ கவனம் கவனம்.
ஆ இது மூடிய போடுவோம். அது அடுத்த பருப்பு கூட.
பருப்பு பருப்பு காணும், பருப்பு காணும்.
போடுங்க போடுங்க, பரவாயில்ல போடுங்க.
ஓ அதான் காணா காணா.
எங்கள் தோழர் அவர்கள் அன்று அந்த வசாவிளான் சந்தி திறக்கும் போது பொங்கலுக்கும் எங்களோடு ஹெல்ப் பண்ணினார்.
ம்
அதே போன்று இன்று இந்த அன்னதான நிகழ்விலும் அவர் அரிசி அவிந்ததோ ஒன்று அள்ளி பார்த்து அவிஞ்சிட்டான்னு சொல்லுகிறார்.
சரி, அவஞ்சிட்டு
அப்படி ஒரு சேவை அடிப்படையில் எங்களை வந்து வீடியோ எடுக்கும் இந்த வீடியோ தோழர் எங்கள்ட என்ன உங்களோட பேர்?
இவரே அடுத்த
எனக்கு ரஜித்,
ரஜித். ரஜித் அவர்கள் எங்களோட தோளோடு நின்று இந்த தோழருக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒரு மனிதர், மாமனிதரானவர். ஆகவே இந்த செய்திகளை வெளியிட்டு அண்ணனின் வெற்றி செய்தியை காட்டுகின்ற இந்த பேரை திரும்ப
JAFFNA RAJITH.
JAFFNA RAJITH அவர்கள். ஓ நன்றி அம்மி, நன்றி.
நன்றி நன்றி.
வாங்க வாங்க.
ஓகே, இது அவஞ்சிட்டு.
ஓ அவிஞ்சிட்டா?
ம்
அடுத்த சாம்பாரை பாருங்க, பருப்பை பாருங்க. ரைட்.
இப்போ பார்த்தீங்கன்னா சரி, இப்போ வந்து சரியா எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2:55 ஆச்சு. 2:55 ஆச்சு. ஒரே பசிக்குது, பசி வந்துட்டு இப்போ இறக்குற நேரம் ஆயிடுச்சு எல்லாம். சரி, இப்போ சோறு இறக்கப்பட போகுது. ஐயோ அம்மா,
அவ்வளோ.
சரி, சரி, கல்லை தூக்கி வச்சுட்டு.
அப்பளம் பறிக்கிறாங்க, இதில் செட் பண்ணுவோம் அப்பளம்.
அப்பளம் இருக்கா? ஆமாம், அப்பளம் பொறிப்படுது. கொஞ்சம் என்ன காயணும் போல இருக்குண்ணா. Right right.
சாப்பிட வேண்டியதான்.
அப்படியா?
ஓ
பசிக்குது போல இருக்கு, கொஞ்சம் வாசம் அடிக்குது.
பசிக்குதான். பிள்ளையாருக்கும் பார்த்து பிள்ளையாருக்கும் படைச்சி போட்டு
அப்படியா? பழம், மிளகாய், பருப்பு, சாம்பார். இன்றைக்கு வேறு லெவலில் இன்றைக்கு வந்து ஒரு சாப்பாடு இருக்க போது பாருங்க. அப்படி நல்ல மோர் மிளகாய் பாருங்க, இப்போ பொரியப்பட்டு கொண்டிருக்கு. பார்த்தீங்களா? அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சு ரெடி ஆகிட்டுது. இப்போ அடுத்து வந்து சாப்பிட்றதானே. சரி, எப்படி இருக்கு? எல்லாம் கோட்டு போய் ஒரு ப்ளஸ் சாதம் பாருங்க. கறியிலெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது.
அப்படி ஊத்தாங்க தேவை மேலாள இதை மட்டும் எடுத்து விட்டுருங்க. குழம்பு மரக்கறியை மட்டும் போடுங்க. குழம்பு கூடினாலும்
கறியையும் இதுகளையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. என்ன சொன்னால் சுகமாக இருக்கிறதுக்காண்டி ஒவ்வொன்று ஒவ்வொன்றா கொடுத்து கொண்டிருக்க லேட் ஆகுன்றதுக்காண்டி
அப்போ சரியா இப்போ 3 மணிக்கு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம். பிள்ளையாரங்க படைச்சு கிடக்க படைச்சி முடிச்சுட்டு நீ ஆக்களுக்கும் கொடுத்து விட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம்.
ம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் 100க்கு 150 சந்தோஷம் இருக்குது.
அப்படியா?
ஓ 150 ஆசனம் பிறகு 100 தாண்டி 150 ஆசையில் விருப்பத்தில் நிற்குது. சந்தோஷமாக அதே மாதிரியே நிற்குது எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
எப்போ கொஞ்சம் போடுவோம்.
ஒரு 10 நிமிஷம் விட ஒரு இறுகம் அப்படி இறுகும்.
ஓகே
பயப்படாம ஊத்தலாம், தண்ணி தன்மையா விடலாம்.
பருப்புக்கு பொரியல் போடுறது இல்லையா?
இங்கே என்ன சொல்லணும்னு சொன்னா பருப்பு கொஞ்சம்
பரப்பாடுங்க பரப்பாடுங்க.
பருப்பு
வையுங்க, கொஞ்சம் கலக்கப்பட விடுங்க.
காணும் காணும் ஆலம்பர ஜாப் போயிடும். ஆனால் தனியாக போயிடும்.
பருப்பு போடுங்க, பருப்பை வலிச்சு போடு, பருப்பில் வலிச்சு போடு.
கிளாரி போட்டு மேலே
ஐயோ சோறு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மூடி விடுங்க, ஒரு சொட்டு தண்ணியும் போதாது.
சரி இருக்கட்டும், அது இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேணுமெண்டா எடுத்துட்டு அந்த பருப்பு அதுக்கு ஊற்றுங்க, ஊற்றுங்க.
காணும் கொஞ்சம் பார்த்து பார்த்து
சாம்பாரா பாவிக்கட்டும், வேணாம். அதான் கொஞ்சம் வச்சுட்டு.
எப்படி இருக்கு உண்மையிலே வந்து இது ஒரு என்ன சொல்றது, ஒரு பாராட்ட வேண்டிய செயல்னு தான் சொல்லணும் பாருங்க.
ஏப்ப பிடிக்க தெரியாது என்ன
ஒரு வெற்றி விழாவை கொண்டாடுற முகமாக வந்து ஒரு அன்னம் கொடுக்குறன்றது வந்து உண்மையிலேயே ஒரு புண்ணியமான செயல் பாருங்க.
ஏப்ப பிடிக்கும்
அவர் என்ன பறக்கப்படுறார்?
நம்ம பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. கண்ணால் நான் வந்து இந்த என்ன சொல்கிறது,
நீ நிற்கிற இடம் முழுக்க பருப்பு கிடக்கு.
நம்ம அன்னதானம் சாப்பிட்டு, அன்னதானம் என்ன குலசாதம், இந்த பிரம்மாண்டமான என்னன்னு சொல்கிறது, இந்த வெற்றி விழாவை கொண்டாடுற முகமாக வந்து செஞ்ச உணவுகள் எல்லாமே வந்து இப்போ வந்து முதலாவதாக வந்து பிள்ளையாருக்கு படைக்கப்பட்டு, அடுத்ததாக வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படும். முக்கியமாக எனக்கும் தரப்படும். நானும் சாப்பிட போகிறோம், பசிக்குது.
சும்மா அந்த ஐயா பூசை நேரம் குழப்பாங்க.
ஐயா இதை வாங்க.
கையெறிஞ்சா பரவாயில்ல.
சரி,
கும்பிடுவோம்.
எல்லாரும் கும்பிடுங்க, நானும் கும்பிடுவோம். ஒரு பிள்ளையாரப்பா. சரி, இப்போ வந்து வெற்றிகரமாக வந்து பிள்ளையாருக்கெல்லாம் பூசை முடிஞ்சு இனி அடுத்ததாக சாப்பாடு தான்.
வாங்க தம்பி, ஓடியா கும்பிடுவோம். தண்ணி கொஞ்சம் விட்டா விதைக்கலாம் கொஞ்சம். வாங்க கும்பிட்டு இல்லை, கும்பிட்டு இல்லை, அங்கே கொண்டுறா நேரம்.
எல்லாம் கும்பிடுங்க கும்பிடுங்க. இது என்ன மறுபடி வண்டிக்கா புரியுது?
அடிக்கலாம்.
ஓகே, ரெடி ஆயிட்டு.
அப்ப இதுல பூசை முடிஞ்சு
ஓ,
ஐயா என்ன கும்பிடு.
யாரு இது வந்து
என்ன தொப்பி அடிக்கணும்?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடுகள் எல்லாமே வந்து சொப்பின் பேக் இல்லை, எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு தான் நீட்டாக தான் போட்டு கொடுக்க போய் நம்ம பாருங்க. இதில் கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு சுகமாக இருக்கும்.
வாங்கி புரியும் சாப்பிட நானும் வாங்கினேன்.
உங்க புத்தி கடாங்க சொப்பிங் பேக் தான் சரியா?
அது அங்கால ஒரு வாப்பா வாக்கட்டும். இந்த வாப்பா பாருங்க. நீங்க சாப்பிட போறீங்க.
தொப்பின் பெய்யும் இன்னொரு பேக் போடுங்க.
அனுராசரின் வெற்றியை இட்டு மக்கள் இங்கே அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ ராயராயேஸ்வரி சனசமூக நிலையத்தினரால் வழங்கப்படும் இந்த அன்னதான நிகழ்விலே நாங்கள் இந்த அனுராவின் வெற்றியை எட்டியவாறு ஒரு சீட்டு 2 சீட்டு என்று எதிர்பார்த்தோம். 3 சீட்டுகளை வென்ற அனுராவின் வெற்றியை கொண்டாடி இங்கே சனசமூக நிலையமாகிய ஷாருகான் அவர்கள் இப்பொழுது அன்னதானம் வழங்கி கௌரவித்து கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாரும் திரண்டு நின்று இந்த புன்னாலைக்கட்டுவன் வடக்கு பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக பொங்கி படைத்து இந்த அன்னதான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பார்க்கலாம். அனைத்து எங்கள் மக்கள் எங்கண்ட அண்ணரை அனுரா அவர்களை வர வைத்த மக்கள் தங்கள் வாக்குகளை அளித்து வாங்க தம்பி சாப்பிட்டு போகலாம். அவரை கூப்பிடுங்க, முடிச்சுக்கலாம்.
வாங்க சந்தோஷமா சாப்பிடுவோம்.
அங்கால மறையுங்க தங்கச்சி, வாங்க சாப்பிட்டு போங்க. ஓ அண்ணா வந்துருமா, வாங்க வாங்க தங்கச்சி, வேண்டாமா சோறு வேணும், சோறு தீவன் வாங்க. ஓ எல்லா அனைவருக்கும் இருக்கும் வாகனங்களை மறைத்து அனைவருக்கும் சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்கள் அனுராவின் வெற்றியை வெட்டி கொண்டிருக்கின்ற மக்கள் இங்கே பாருங்கள். மக்கள் வெள்ளத்தை நாங்கள் வசாவிளான் திறந்த போது அங்கே பொங்கி படைத்தோம். இப்பொழுது அன்னதானம் வழங்குகின்றோம். இந்த வெற்றியை ஈட்டியவாறு அடுத்தது பலாலி திறக்கப்பட 60 பானை வைப்பதாக நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். அதையும் நாங்கள் ஏற்பாடு செய்வோம். ஆனபடியால் அன்னை அவர்கள் எங்கள் மக்களை கொண்டே குடியிருப்ப இருத்த வைக்க வேண்டும், பானை திறக்க வேண்டும், பலாலி திறக்கப்பட வேண்டும் என்பதை கேட்டு இங்கே படையாளர்கள் இங்கே மக்களை பாருங்கள். பெருந்திரளான மக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். சார் ஒரு பேக்கை டிசியில் போடுங்க, இந்த வாரர் கொடுங்க, வாழலை வெட்டி நாங்கள் அவர் அந்த மோட்டர் சைக்கிளை தம்பி யார் தம்பி ஒரு டிசியில் போட்டு தான் அஞ்சால வேற கொடுத்து ஒன்று ஒன்று கொடுத்து விடுங்க. வார சைக்கிள்காரர்களுக்கு. ஓ
15 வைக்கணும் வாக்கு கொடுத்த.
அது கூட ஒன்று வாரம் இல்லை, ஒரு பேக் தான், ஒரு பேக் போட்டு தான் சத்தியானே கொடுத்து விட. இதுக்கா டப்பா ஒன்று கொடு, வேற கொடுத்து ஒன்று தம்பி தாரன் தப்பா தாரன்னு ஒரு தப்பா தான் ஒரு டப்பா.
சாப்பிடலையா?
ஓ சரி,
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
எடா தம்பி, எடா.
நான் சுடுவது அவனை பற்றி ஒன்று இப்படி வைக்கிறோம்.
பிள்ளைகளை கொடுங்க முதல்ல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கொண்டு போய் சாப்பிடுங்க சந்தோஷமா.
சுடு சுடாச்சுடா சோறு. ஓ சாப்பிடுவோம்.
பின்னுக்கு வாகனம் பெறுது எடுங்க.
ஓ கவனம் வருவோம். நான் சைட் வாங்க. அது ஒன்று அவன் ஒன்று செய்ய மாட்டான். நீங்கள்
கிலோ.
ஓகே.
நாங்கள் இங்கே உண்மையில 3 சீட்டை எடுத்த அனுரா அவர்களின் வெற்றியை ஈட்டியவாறு இங்கே ராஜராஜேஸ்வரி சனசமூக நிலையத்தால் வழங்கப்படும் இந்த வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற இந்த நிகழ்விலே அனைத்து மக்களும் இங்கே வருகை தந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். வாங்க தங்கச்சி, சாப்பிட்டு போங்க. வாங்க வாங்க தம்பி, வாங்க தங்கச்சி, வாங்க வாங்க. எல்லாம் மறுபடியும் கூடப்பா, சனத்துக்கு கொடு, சனத்துக்கு கொடு, சனத்துக்கு கொடுங்க. மற்ற பாராக்களை கவனிச்சு கொடுத்து கொண்டுங்க. தங்கச்சி நில்லுங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க, வாங்க. மக்கள் திரளை பாருங்கள். வெற்றி நாங்கள் வெற்றியை எவ்வளவு வகையில் ஈட்டி சென்றுகின்றோம் என்பது செய்யணும் இல்லை. நீங்கள் மக்களாகிய நீங்கள் போட்டுத்தான் அவர் வென்றவர் என்றால் நீங்களும் அங்காங்கே உங்கொண்ட கொண்ட கோயில்களிலே இதோட வெற்றி விழாவை கொண்டாடலாம். ஆகவே வாங்க சொல்லலாம் மாமா, நிப்பாட்டும் சைடில் நிப்பாட்டும் வா. படி நீங்கள் அன்னதான வழங்குதலை நீங்கள் பார்த்து கொண்டிருங்கள். நேரடியாக மக்கள் திரளாக வந்து தம்பி நில்லுங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க தம்பி.
என்ன சாப்பிடல என்ன?
வாங்க எல்லாரும் பார்த்து கூட இப்போ வாராக்களுக்கு வேண்டு கொடுக்குற சாமி. வாங்க தம்பி வாங்க. ஓ சரியா, சரி நான் வச்சுட்டு வரேன். கொடுத்து அனுப்ப காய்ச்சி ஒன்று தம்பி சாப்பிடலாம். சாப்பிடலாம் டைட்டா டைட்டா போட்டு வாங்க தம்பி. பார்த்து கொடு எல்லாருக்கும் சனத்தை வேண்டு கொடுக்காங்க, மற்ற கொடுங்க. சார் ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணிக்கிறாண்டு
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு சாப்பாடு?
எல்லாம் திருப்தி.
திருப்தியா? அப்பளம் மிளகாயெல்லாம் எடுத்தீங்களா? சரி, சந்தோஷம். எப்படி சாப்பாடு? சந்தோஷமா? சந்தோஷம். மக்களுக்கு கொடுத்து பாருங்கப்பா. அரை டிஷுக்கு வந்துட்டது. நானே நீ சாப்பிட இல்லை, எனக்கும் பசிக்குது, நானே நீ சாப்பிட போகிறேன். ஒரு டிஷ் தாங்க.
ஆ சார் இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்.
உண்மையிலே நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது, சட்டப்படி இருக்கும்.
நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்காண்ணா? ஓ ரைட் ஓகே. என்ன அப்பள பொரியல், பருப்பு, சாம்பாரோட குழச்சி சாப்பிட்றார்.
அப்பளம்
அப்பளம், மிளகா, வாழைக்காய் பொரியல்.
புன்னாலை கட்டடக்கம் வந்து உங்களோட இதுதான், நாங்கள் உங்களோட தான் ஆதரவு.
ஓ ரைட். ஓ ஓகே.
சாரு கொண்ட இதில் உங்களுக்கு தான் ஆதரவு.
ஆதரவு அனுரா அவர்களே.
ஓ, அன்றாக்கு ஆதரவு.
ஓகே.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன எங்கட காணிகள் இதெல்லாம் விடணும்.
ஆனால் விட விட உங்களோட வசாலம் பலாலியில் இருக்கு.
ஓ, சாப்பாடு தாரமாயில மன திருப்தியா விடணும்.
ஓ
உண்மையிலேயே வந்து உண்மையிலே இந்த சேவை வந்து சட்டப்படியான சேவை.
ஆ ஆ
இந்த வெற்றி வந்து எல்லாருக்குமான வெற்றி தான், இந்த நாட்டு மக்களுக்கான வெற்றி. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு ஒரு இடங்களும் உங்களால் முடிஞ்ச சேவையெல்லாம் வந்து இப்படியான அன்னதானங்களை கொடுத்து நீங்களும் வந்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆ சுரேஷ் நில்லு, வேண்டாம் சாப்பாடு.
நிமித்தம் பகிர்ந்து கொள்ளலாம்ன்றதை தான் நான் சொல்கிறேன். மேடம் சட்டப்படி இருக்கு. ஓகே, ஒரு தொடர்ந்து பாருங்க.
ஓகே. ஓ
ம்.
ஓ சரி, ஓகே ஓகே thanks. Okay. யார் சார்? சார் யார்? ஜீவித். இந்த வேறு கொடுங்க, வேறு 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 அவருக்கு ஆக்களை பாரு, அவங்களுக்கு ஒரு பாத்திரம் ரெண்டு பாத்திரம் கொடு. சாரு சாரு கொடு வாங்க.
வேணும் வேணும், அங்கால வேண்டாம், வேண்டும் வேணும் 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 எல்லாரும்.
எப்படி வெற்றிகரமாக முடிஞ்சுது? உண்மையில நல்ல அருமையான ஒரு உணவு.
நல்ல சாப்பாடுப்பா.
சாப்பிடுங்க. சரி, என்ன சந்தோஷமா? என்ன ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
சரி.
பிள்ளையாட்ட ஆசியோட எங்களுடைய ஜனாதிபதி இந்த வெற்றி கொண்டாட்டம் வந்து மிக அருமையாக வந்து சாப்பாட்டோட மிக அற்புதமாக நிறைவடைஞ்சிருக்கு. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ரோல், இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா நண்பர்களை பகிர்ந்து விடுங்க.